தொழுகையுடைய சுன்னத் நேற்று பார்த்தோம், பதினாலு சுன்னத்துகள். இன்னைக்கு தொழுகையுடைய மக்ரூஹ். மக்ரூஹ் அப்படின்னா வெறுக்கத்தக்க செயல். ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னா அன்னிசையானது. அந்த செயல் செஞ்சால் மற்ற நேரங்களில் செஞ்சாவே ம மற்றவங்க பார்த்தா அது ஒரு மாதிரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் அது. அதை தொழுகையில் செஞ்சால் எவ்வளோ பெரிய ஒரு தவறு மக்ரூ. தலை நிலை நிற்கும் போது ருக்கு சுஜூது போன்ற உள்பரல்களில் சொறிவது போன்ற செயலை இரண்டு தடவைக்கு மேல் செய்வது. கையை எடுத்து எடுத்து என்ன செஞ்சிட்டு இருக்கு, ரெண்டு தடவை மூணு தடவை சொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. சில பேருக்கு தாடி நீவுற பழக்கம் இருக்கும், தாடியை தொட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இரண்டு தடவைக்கு மேலே என்ன செய் இரண்டு தடவை ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. வலது இடதுபுறம் திரும்பி பார்ப்பது, முன்பக்கம் தலை நிமிர்ந்து பார்ப்பது. தொழுகும் போதே என்ன செய்யறது, இந்த பக்கம் அந்த பக்கம் அல்லது கண்ணை திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறது. தொழுகையில் அந்த நிலையே இருக்காது, வெறும் வடிவு மட்டும்தான் இருக்கும், அந்த சிந்தனையே அப்படி இருக்காது, பார்த்துக்கிட்டே தொழுகிறது. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா தக்பீர் கட்டும் போதும் சரி, நிலை நிற்கும் போதும் மேலே பார்க்கறது. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரஹமத் கீழே இறங்கிட்டு இருக்குதா இல்லை வரப்போகுதா அப்படின்னு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலே பார்க்கறது மக்ரூ. அதே மாதிரி தக்பீர் கட்டும் போது நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நேரடியாக அல்லாவே பார்த்து கட்டலாம், எதுக்கு காபத்துல்லா பார்த்துக்கிட்டு நேராக அல்லாவே பார்த்து கட்டலான்னு கட்டுறோம். அது மக்ரூஹான விஷயம். இது உடல் நேராக இருக்கணும், உடல் உறுப்புகள் நேராக இருக்கணும், தக் பார்வை சஜிதாவுடைய இடத்துல இருக்கணும். இப்போ இந்த மாதிரி தொழுகக்கூடிய நேரத்தில் வலது இடதுபுறம் பார்க்கறது, மேலே பார்க்கறது வெறுக்கத்தக்க செயல். சுஜூதின் போது நெற்றியில் பட்ட தூசி மண் ஆகியவற்றை துடைப்பது. சஜிதாவில் இருந்து எந்திரிச்சதுமே என்ன செய்யறதா துடைக்கிறது. இது வந்து இயல்பான நேரங்களில் நடக்கிறது ரொம்ப குறைவு. ஈதுடைய நாளில் நடக்கிறது ரொம்ப அதிகம். என்ன செய்வோம், முதல் ரக்காயத்தில் போயிட்டு வந்ததுமே மண் ஒட்டி இருக்கும், அதை தொடச்சிட்டு இருக்கிறது. இது மாதிரி செய்யறது மக்ரூ. ருக்குவில் தலையையும் ஆசன பகுதியையும் சமமில்லாமல் வைப்பது. என்ன செய்யறது, தலையையும் பின்தட்டையும் என்ன செய்யறது சமம் இல்லாமல், முதுகு இடுப்பு தலை மூணும் ருக்குவில் சமமாக இருக்கணும், நேராக இருக்கணும். அப்படி இருந்தால் வந்து தொழுகையுடைய சரியான முறை. இதில் அப்படின்னு சொன்னால் சமம் இல்லாமல் இருக்கிறது மக்ரூ. தொழுகும் போது அசைந்து கொண்டிருப்பது, உடல் பலகீனத்தினால் அசைகிறது அல்லது வயோதிகத்தினால் அசைகிறதுங்கிறது வேறு. இல்லை அப்படின்னா சும்மா நின்றுக்கிட்டு இப்படி திரும்பிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறது இருக்குது, இது கூடாது, இது மக்ரூ. உடலை சோம்பல் முறிப்பது, கொட்டாவி விடும்போது வேண்டுமென்றே வாயை மூடாமல் இருப்பது, கண்களை மூடிக்கொள்வது, கண்களை மூடிக்கொள்வது மக்ரூ. விரல்களை சொடக்கெடுப்பது, பட்டாடைகளை அணிவது, பெண்களுக்கு மக்ரூ அல்ல, ஆண்களுக்கு மக்ரூ பட்டாடை அணிந்து தொழுகுவது.
வேண்டுமென்றே தலையை திறந்து தொழுகுவது. தலை திறந்து தொழுகக்கூடிய நபர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையுடைய காலத்திலும் சரி மற்ற எல்லா காலத்திலும் தலையை மறைச்சிருந்தாங்க. தலையை மறைச்சிருந்தாங்க. ஞாபக மறதி அல்லது வேற ஏதாவது ஒரு காரணம் அப்படின்னா சரி, இல்லை தலையை மறைக்க வேண்டியதே இல்லை அப்படின்னு முடிவெடுத்து செய்கிற மாதிரி இருக்குங்களா, இது மிகப்பெரிய தவறு. நபி அவங்களுடைய ஹதீஸில் வருது, அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி அவங்க பெரிய அளவு தோல் புஜம் வரைக்கும் முடி வச்சிருந்தாங்க. என்ன செய்வாங்க, எண்ணெய் தேய்ப்பாங்க. தேய்ச்சி அதில் நடுவில் ஒரு மாங்கு எடுத்து அதில் சில வாசனை திரவங்களை தேய்ப்பாங்க. ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி அது பெரிய தலப்பாகை வைக்கும்போது முடியிலிருந்து சில வாசம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாங்கில் என்ன செய்வாங்க, வாசனை திரவத்தை தடவுவாங்க. அதுக்கு மேலே ஒரு வெள்ளை துணியை கட்டி யமன் நாட்டு தோல் தொப்பியை அணிந்து அதுக்கு மேலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு கஸ் அப்படிங்கிறது ஒரு சேலையுடைய அளவு. அது ஏழு கஸ் அப்படிங்கிறது ஒரு சேலையுடைய அளவு தலப்பாகை கட்டியிருந்தார்கள் வருது. வீட்டுக்குள்ள இருக்கும்போது மட்டும்தான் நபி அவங்க வீட்டுக்குள் ராகத் எடுக்கக்கூடிய ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்துல நபி அவங்க தலையை திறந்திருக்கும். மற்ற நேரங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை மறைச்சதுதான் இருந்தாங்க. வெளியே எப்படியோ இருக்கலாம், ஆனா ஒரு முக்கியமா அல்லாஹுக்கு முன்னாடி போய் நிற்கும் போது ஒரு அழகான தோற்றத்துல இஸ்லாமிய அமைப்புல நபியுடைய சுன்னத்தான ஒரு விஷயத்துல அல்லாஹுக்கு முன்னாடி நிற்கிறது அல்லாஹுக்கு மிக விருப்பமான செயல். அதனால முடியல அப்படின்னா அது மறதி வேற ஏதாவது காரணம்னா சரி, இல்லை மறைக்கவே இல்லை, போட வேண்டியதே இல்லை, தேவையே இல்லை, யாரு சொல்றாரோ அவரே போட்டிருக்கிறார். அவங்கவுங்க இயக்கங்கள்ல யார் வேணான்னு சொல்றாங்களோ அவங்களே என்ன செஞ்சிருக்காங்க, தலையை மறைச்சு தான் பயான் பேசுறாங்க, தலையை மறைச்சு தான் ஜும்மா பயான் செய்யறாங்க, மாநாடுகள்ல கலந்து கொள்றாங்க. அதனால தயவு செஞ்சு என்ன செய்ய வேணாம், அது விடா ஒரு பிடிவாதமாக வேணாம், அணிய வேண்டாம் அப்படின்னு இல்லை, முடியல வேற ஏதாவது காரணம்னா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தலையை மறைத்து தலையை திறந்த நிலையில் தொழுவது மக்ரூ. ஃபர்லான தொழுகையில் ஒரே சூறாவை இரண்டு ரக்காயத்துகளிலும் ஓதுவது. ஒன்று தான் தெரியுது, என்ன பண்றது அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, மனப்பாடம் பண்ணிக்க வேண்டியதுதான். இல்லை நல்லாவே நாலஞ்சு சூறாக்கள்லாம் தெரியும், அது மனப்பாடம்லாம் பண்ணதில்லை, அப்படியே பின்னாடி நின்று நின்று கேட்டு கேட்டு சில பேர்த்துக்குலாம் மனப்பாடம் இருக்கும். சில பேர் கித்தாப் எடுத்தும் மனப்பாடம் பண்ணதில்லை, அரபியும் தெரியாது, தமிழ்லையும் மனப்பாடம் பண்ணல. அப்புறம் எப்படி இந்த குல் ஹுவல்லாஹ் சூரா இன்னா தைலாம் தெரியுதுன்னா, இந்த மாதிரி ரம்ஜான்ல வந்து ஹஜ்ரத் அடிக்கடி இன்னா தைனா ஓதுவார், குல் ஹுவல்லாஹ் ஓதுறாரு. அவர் ஓதுற காரணம் வேற. என்ன காரணம்னா, பெரிய சூறா ஓதுனா மக்கள் என்ன செய்வாங்க, இருபது ரக்காயத்து நின்றுட்டாங்களேங்கிறக்காண்டி ஓதுறோம். இன்னொன்று தெரிஞ்ச சூறா அதை சரியாக்கிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சின்ன சூறா ஓதுறது. ஆனால் வளமையாக சில பேர் மனப்பாடம் பண்ணாமையே மனப்பாடம் ஆகக்கூடிய சூறாக்கள் வல்லசிரி, இன்னாத்தைனா, குல்வல்லா, குல்லவு ஃபலக்கு, குல்லவின் நாஸ், இது சரியா தெரியுமா அப்படின்னா அதுலும் தப்பு இருக்கும். அதை சரியாக்கக்கூடிய முயற்சி நம்ம இன்னும் எடுக்கல.
ஆனா வந்து மக்ரூஹான விஷயம் என்னன்னா, ஒரே சூறாவை ரெண்டு ரக்காயத்துல திரும்ப திரும்ப ஓதுறது மக்ரூஹு. இரண்டு சிறிய சூறாக்களுக்கு இடையில் ஒரு சூறாவை விட்டு விடுவது. இரண்டு சிறிய சூறாவுக்கு மத்தியில் ஒரு சூறாவை விட்டு விடுவது. உதாரணமா குல் ஹுவல்லாஹ் சூறா இருக்குது, அதுக்கு அடுத்த சூறா குல் அவுது ரப்பில் ஃபலக், அதை விட்டுட்டு குல் அவுது ரப்பில் நாஸ் ஓதுறது இருக்குது, இது மக்ரூஹு. சஜிதாவில் இரு முழங்கைகளையும் பூமியில் படுக்க வைத்துக் கொள்வது. அப்படியே என்ன செய்யுது, படுக்க வைக்கிறது. சில பேர் பக்கத்தில் உள்ளவங்களை டிஸ்டர்ப் பண்ண அதுவும் அதுவும் பண்ணக்கூடாது. இன்னொன்று வயிற்றுலையும் இடிக்கக்கூடாது. யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் கையை பூமியிலிருந்து உயர்த்தி வைக்கணும். பூமியில படுக்க வச்சு தொழுகிறது மக்ரூ. சஜிதாவுக்கு போகும்போது முழங்கால்களை வைத்து முன் இரு கைகளையும் தரையில் வைப்பது. சஜிதாவில் வயிற்றுடன் தொடையை சேர்ப்பது மக்ரூ. தொடையோட வயிற்றை சே சேர்க்கிறதுக்கு இதில் மக்ரூ. மலம் சிறுநீர் ஆகியவற்றை அடக்கி கொண்டு தொழுவது. வேலை செய்யும் போது அணியும் ஆடையை அழுக்கடைந்த பழைய துணிகளை அணிந்து கொண்டு தொழுகுவது. சட்டை கையை முழங்கைக்கு மேலே சுருட்டி கொண்டு தொழுகுவது. முதல் வரிசையில் இடம் இருக்க பின்னால் நிற்பது. சஃப சரியாக்குங்க சரியாக்குங்கன்னா என்ன காரணம் சொல்றாங்க, உள்ள வந்தா வெக்கை அடிக்குது, அதனால வெளியே நிற்கிறோம் அப்படிங்கிறாங்க. சஃப்பு சரியாகலை அப்படின்னா உள்ளங்கள் ஒன்றுபடாது. இப்பவே எல்லா உள்ளம் பிளந்து தான் கிடக்குது. முஸ்லீமுடைய உள்ளங்கள் ஏதாவது ஒன்று சேர்ந்துருக்குதா அப்படின்னா எதுவும் இல்லை. இப்போ கண்ணன் நகரில் சப்பு சரியாகலைன்னா எல்லா பக்கமும் உள்ளங்க உடஞ்சு போயிருமான்னு கேட்கலாம். நபி அவங்க சும்மா சாதாரணமாக ஒரு அமலை சொல்ல மாட்டாங்க. சஃப்பை சரியாக்கிக்கிங்க, உங்க சஃப்பை சரியாகலைன்னா முஸ் உள்ளங்கள் ஒன்றுபடாது, சஃப்பு சரியாகலைன்னா தொழுகை சரியாக கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழுகை சரியாகலை, இஸ்லாம் முஸ்லீம்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபடலை, காரியங்கள் ஒன்றுபட்டு நடக்கலைன்னா அல்லாஹ்வுடைய உதவி வராது, அல்லாஹ்வுடைய உதவி வராது. பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியும், இந்த பக்கம் ஃபேனு காற்று வருது அதனால மூணு பேர் இங்கே நிற்கிறோம், ஃபேனு இந்த பக்கம் ஏசி காற்று இருக்குது அதனால மூணு பேர் நிற்கிறோம், இடையில ஒன்றுமே காலியாக கிடக்குது, இதில் என்ன தப்பு இருக்க போது, வெக்கை அடிக்குது அதனால் நிற்கிறோம்னு நினைக்கிறோம், அதை நினை நினைக்கிறோம். ஆனால் நபி அவங்க சொன்னது சாதாரணமாக சொல்லியிருக்க மாட்டாங்க. சஃபை சரியாக்கிக்கிங்க, சஃபை சரியாக்குங்க. காபத்துல்லாவில் மதீனாவில் எல்லா மஸ்ஜிதுகள்லையும் அதிகமான மஸ்ஜிது சொல்லுவாங்க, சஃபு சுஃபு ஃபக்கும் ரஹிமக்குமுல்லா, உங்களுடைய சஃபை சரியாக்கிக்கிங்க, சீராக்கிக்கிங்க. சஃப்பு சரியா இல்லை, இடம் சரியில்லைன்னா ஷைத்தான் உள்ள வருவான். நிறைய ஹதீஸுகள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் அல்லாஹ்வுக்காண்டி சஃப்பை என்ன செஞ்சுக்குங்க, சரியாக்கிக்கிங்க. நபி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஃப்பை சரியாக்கிட்டு தான் தொழுகி தொழுவ வைப்பாங்களாம். சஃப்பு நின்றுவாங்களாம், தன்னுடைய வாள் எடுத்துட்டு போய் குதிங்காலுகளை சரியாக்குவாங்க. யாராவது முன்னாடி இருந்தா அந்த வாளை வச்சு என்ன செய்வாங்க, சஃப்பை சரியாக்குவாங்கன்னு ஹதீஸ்ல வருது. சஃப்பை சரியாகலை அப்படின்னு சொன்னா தொழுகை சரியாக ஆகாது. அதனால கொஞ்சம் சஃப்பை சரியாக்கிக்கிங்க. தொழுகை ஆரம்பிக்கும் போது ஒரு சஃப்பு கூட பூர்த்தி ஆகிறது இல்லை. நம்ம சரி சஃப்பை சரி செஞ்சுட்டு தொழுகு முடிச்சு பார்த்தா பின்னாடி பார்க்கும்போது அந்த பக்கம் ரெண்டு பேர் இந்த பக்கம் ரெண்டு பேர் இருந்தா சஃப்பை எப்படி சரியாகும்? அதனால கண் கண்ணியமாக அன்பாக சொல்றது, சஃப்பை அவங்க அவங்களாக சரியாக்கிக்கிங்க. சஃப்பை யாராவது சரியாக்கலைன்னா அன்பாக கூப்பிட்டு இங்கே வாங்க, மெதுவாக கூப்பிட்டு இங்கே உட்காருங்க, இங்கே நில்லுங்க அப்படின்னு சஃப்பை சரியாக்கிங்க. முதல் வரிசையில் இடம் இருக்க பின்னால் நிற்பது, உணவு தயாராக இருக்கும்போது பசியுடன் தொழுவது, வாயில் ஏதேனும் ஒரு பொருளை அடக்கி கொண்டு தொழுவது, வாச வாசனையை முகருவது, உயிர் பிராணிகளுடைய படங்களுக்கு முன்னால் தொழுவது, ஆயத்துகளும் தஸ்பீகளையும் திரும்ப திரும்ப ஓதுவது, ஆயத்துகளையும் தஸ்பீகளையும் திரும்ப திரும்ப ஓதுவது, சூறாக்களை கீழிருந்து மேலாக ஓதுவது, அப்படி தலகலா ஓதுவாங்க. ஆடைகளை கையினால் சுருட்டி கொண்டிருப்பது, சுன்னத்தான செயல்களை விட்டு விடுவது, பதினாலு சுன்னத்தில் அதில் ஏதாவது ஒன்று விடுறது, இதெல்லாம் வந்து தொழுகையில் வெறுக்கத்தக்க செயல். இந்த செயலிலிருந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப முக்கியம். தவிர்த்து கொண்ட கொள்வதன் மூலமாக தொழுகையில் ஒரு ரூஹானியத், தொழுகையில் ஒரு பிரகாசம், அல்லாஹ்விட்ட சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிதான் இதெல்லாம். தவிர வேற இது விடுறதுனால இது செய்யறதுனால தொழுகை கூடுகிறோம், ஆனால் என்ன செஞ்சிடும், நன்மைகள் குறைஞ்சு போயிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்கின்ற வாய்ப்பை தருவானா.